அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர் மற்றும் ஆர்ஆர் ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்திலிருந்து. இந்த வீடியோவில் ஒரு கொஷினை தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் மலர் மருத்துவத்துக்கு நான் புதுசு, இல்லை மலர் மருத்துவத்தை நான் ரொம்ப செல்ஃபாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து கற்றுக்கிட்டு வீட்டு அளவில் நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் இந்த ஆன்சர். கொஷின் என்ன அப்படின்னா, மலர் தீர்வுகள் எப்படி வியாதியை குணப்படுத்துது? இதை கேட்ட உடனே எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் வந்து மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணக்குறிகளை வந்து அது மாற்றி அமைக்கிறதாலேயோ இல்லை சேனலைஸ் பண்ணுறதுனாலையோ அதனால் ஏற்பட்ட வியாதியானது நம்மளை விட்டு போயிடுது அப்படின்னு சொல்லி ஒரு ரெடிமேடாக ஒரு பதில் இப்போ நிறையா அப்படி தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளோட சேனல்லேயே இதுக்கு முன்னாடி சிம்பிளாக புரிய வைக்கிறதுக்காக இந்த டெஃபினிஷன் நான் பயன்படுத்தியிருக்கேன். பட் இந்த வீடியோவில் இன்னும் ரொம்ப டெப்த்தாக இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ அப்படி பேசும்பொழுது மலர் தீர்வுடைய மகத்துவமும் உங்களுக்கு புரியும், மலர் தீர்வு இப்படித்தான் நம்ம அணுகணும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் do subscribe. உங்களுடைய தனிப்பட்ட மலர் மருத்துவ மனநல ஆலோசனையை நீங்கள் வந்து பெறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நேரடியாகவோ இல்லை தொலைபேசி வாயிலாகவோ வீடியோ கால் மூலமாகவோ நீங்கள் உங்களோட கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மலர் மருந்துகள் கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி தரப்படும். சில பேர் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இந்த பர்டிகுலர் மலர் மருந்து எனக்கு வேணும்னு கேட்குறீங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே லண்டன் ஒரிஜினல் ட்ராப்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதை தாராளமாக ஒரிஜினல் ட்ராப்ஸே நீங்கள் அதோட ஸ்டாக்கே வாங்கிக்கலாம். இன்றைக்குள்ள கொஷினுக்கான ஒரு விடயம் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு விளக்கணும் அப்படின்னோம்னா உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப தெளிவாக புரியும். இப்போ மலர் மருந்துகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அந்த கீவேர்டு இல்லைன்னா வந்து மூட் ஆஃப் மூட் இல்லைன்னா பர்சனாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை மட்டுமே வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மலர் தீர்வை வந்து அணுகுவாங்க. அப்போது இந்த mood and pers or personality இந்த ரெண்டு விஷயத்த இதை நம்ம எப்படி வந்து ஒரு நபருடைய பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் பொருத்துகிறோம் அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்து சொல்லக்கூடிய நபர் வந்து எனக்கு ரொம்ப நாளாக நான் என்னோடய சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா எனக்கு பிபி ரொம்ப இருக்குது, எனக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் பல வருஷமாக இருக்குது, எனக்கு ஐபிஎஸ் இருக்குது சொல்லிட்டு இப்படி டிசீஸாக மட்டும்தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த டிசீஸ் அட்ரஸ் பண்ண ஒரு நபருக்கு ஒரு லைஃப் பேட்டர்ன் இருக்கும், அவரோட ஒரு வாழ்வியல் முறைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து ரொம்ப பிரதானமாக இந்த மலர் மருத்துவத்தில் ஆலோசனை பண்ணும்போது அதை தான் நம்ம கேட்போம் நிறையா. இந்த டிசீஸ் எல்லாம் இருந்தாலுமே நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்ன மாதிரி உழைக்கிறீங்க, என்ன மாதிரி நபர்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க, மித்த நபர்களோட உங்களோட உறவு நிலைகள் எப்படி இருக்குது, யாரால் தொந்தரவுன்னு ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை யாருக்கு நீங்கள் தொந்தரவாக இருக்கிறதா நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இன்றைக்கி அவர் எத்தனையோ ஒரு வியாதிகளை வந்து பட்டியலிட்டிருக்கலாம். பட் இதுக்கு பின்னாடி அவரோட வாழ்வியல் முறை வந்து பெரும் பங்கு வகிக்குது. ஸோ இந்த இடத்துல எங்கெல்லாம் அவர் தேக்கம் அடைஞ்சிட்டாரு, எந்த இடத்துலலாம் அவர் தன்னை கண்டிப்பாக ப்ராக்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு ரியலைசேஷன் கூட சம்டைம் இருக்கும். பட் அது எப்படி அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியாமல் தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. நம்மக்கிட்ட சொல்லும்போது எல்லாமே புரியுது, எனக்கு எல்லாமே தெளிவாக தெரியுது, பட் என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்ஸிக்யூட் பண்ண முடியலங்கிற இடத்துல தான் மலர் தீர்வுகள் வேலை பார்க்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து டெ என்னால் ஒரு டெசிஷன் வந்து எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம். அப்போது அவருக்கு டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்ன உடனே அவரோடைய அணுகுமுறை எப்படி இருக்குது? ஒன்று, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடைய ஒப்பீனியனை வந்து பெருசாக எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு ஒன்று இருக்கணும். இல்லை அப்படின்னா தன்னுடைய டெசிஷன் மேலேயே அவர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாரா? ரெண்டுக்குமே வந்து அர்த்தம் வேறு வேறு ஆகுது. பட் பிரச்சனை ஒன்றா தான் இருக்குது, டெசிஷன் எடுக்க முடியல. பட் இதில் நிலைப்பாடுகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று, இன்னொருத்தரோட ஒப்பீனியனை எதிர்பார்க்கிறவராக இருக்காரா, இல்லை தன்னோட ஒப்பீனியன் மேலேயே தனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த நிலைப்பாடுலேயே ரெமடிஸ் மாறிடும். ஸோ பிரச்சனை வந்து ஒன்றா இருந்தாலும் அவர் அதை எப்படி அணுகிறாருங்கிறத பொறுத்து தான் நம்ம மலர்த்தீர்வுகளை சூஸ் பண்ணுறோம். அதனால தான் ஒருத்தர் வியாதி எத்தனை வேணாலும் சொல்லட்டும், பட் அவரோட வாழ்வியல் முறையும் அவர் சந்திக்கக்கூடிய சேலஞ்சஸும் அவர் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் நம்ம மலர்த்தீர்வுகளுக்கு ஒரு காம்பினேஷன் கொடுக்கும்போது, ஏன்னா இந்த என்றைக்குமே நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே மேக்ஸிமம் சைக்கோசோமேட்டிக் டிஸார்டர் தான். ஸோ ஒரு மனதளவில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஒரு மெஸ்ஸினஸ் தான் நம்ம நம்ம அதை வந்து நம்மளோட டிசீஸாக நம்ம வந்து பாடியில் கன்வே பண்ணி அதை தான் நம்ம அட்ரஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ப்ரா பிரச்சனை உடலில் பிரச்சனை இருக்க எல்லாருக்கிட்டேயுமே போய் நம்ம ஒரு கேள்வி கேட்க ஆரம்பித்தோம்னா உடல் பிரச்சனையை பெருசாக பேசிட்டு போவாங்க. ஏன்னா அதுதான் ஃபிசிக்கலாக பெருசாக தெரியுது அவங்களுக்கு. பட் அந்த நபருக்குள்ளே இருக்கக்கூடிய வாழ்வியல் முறைகளை மெது மெதுவாக நம்ம கேட்க ஆரம்பித்தோம்னா அவங்க அவ்வளோ ப்ராப்ளத்தையும் அட்ரஸ் பண்ணுவாங்க. அப்போது பிரச்சனையோட ஆணிவேர் எங்கே இருக்கும் அப்படின்னா அவங்களோட வாழ்வியல் முறையிலையும் அவங்களோட அணுகுமுறையிலையும் தான் இருக்குமே தவிர அவங்களோட உடம்புல வந்தது வந்து அவங்களோட வாழ்வியல் முறையும் அவங்களோட அணுகுமுறையோடைய ரிசல்ட்டு தான் பாடியில் வந்து அந்த டிசீஸே தவிர ஆணி வேர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலில் இருக்குது, அவங்களோட அணுகுமுறையில் இருக்குது, அவங்களோட அந்த லைஃப் பேட்டர்ன் சொல்லுவோம் இல்லையா, அதில் இதிலெல்லாம் தான் அது மறைஞ்சிருக்குது, அதில் தான் அது வேரூன்றி இருக்குன்னே சொல்லலாம். அப்போ மலர் தீர்வுகளோட பங்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை சரி செய்கிறதுலையும் அதை வந்து சேனலைஸ் பண்ணுறதுலையும் அந்த இடத்துல இருந்து அவங்கள ப்ராக்ரெஸ் பண்ணுறதுலையும் தான் இருக்குது. அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த ஆணி வேரான பிரச்சனையை வந்து கையாளுறதுக்கான திறனை அவங்களுக்குள்ளே வளர்க்கிறது, இதெல்லாம் தான் மலர் தீர்வு அவங்களுக்கு பண்ணி கொடுக்குது. ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அவங்களோட மென்டல் வெல்னஸை வந்து ப்ரமோட் பண்ணி தருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த கேள்வி கேட்ட நபருக்கு மிக்க நன்றி. இந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு இன்னும் மலர் தீர்வை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களோட தனிப்பட்ட கேள்விகளையும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணில் வந்துட்டு என்னோடய இன்பாக்ஸில் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.